தனுசு எனக்கு ஆச்சரிய எப்படா கடவுள் போய் எப்படி சேர்த்துகிறாரு நான் ரொம்ப அதிசயம் பிறந்துவேன் தனுஷோயோ எப்படி நடிகனாக எடுக்கிறளா இயக்குனராக எடுக்கிறடா எழுத்தாளனாக எடுக்கிறடா எந்த இதுக்கு கட்டுப்படாதே இருந்த தனுஷ் எல்லாமும் ஆகி நான் கூட வேலை செஞ்சேன் மிரண்டு போயிட்டு நடைய அவங்க கொடுத்த நடக்கடி டென்கு நான் எவ்வளவு பெரிய பாக்கிய சாய்வாங்க கமல் கூட சேர்ந்து கூட சேர்ந்து தனுசு கூட வெற்றி மாறி நான் நான் கடைசி மூச்சு இருக்கும் வரை சினிமாவை நான் திங்காக வர வேண்டும் என்று நினைப்பேன் அதனால தயவு செய்து எந்த சூழ்நிலையிலும்

மேடையில் கருதி நான் பேசுவதை வேண்டியது தவறாக எடுத்து என்ன நான் இளையராஜா அவர்களும் சொல்லலாம் ஆனால் சொல்ல முடியல அவன் எனக்கு சொல்லிவிடலாம் அதனால் அதை யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க சின்ன வயதிலிருந்து நான் ராஜாவை பார்க்குறேன் எனக்கு ரொம்ப அதிசயம் பக்கத்தில் இருந்து நான் வளர்ந்த நானே அதிசயப்படுறேன் அவன் மூச்சு கூட தான் வெளியிடறோம் சும்மா அந்த விரலை வச்சு தட்டு தடுத்து தான் நம்மளுக்கு இசை சத்தான் சொல்லுவேன் ஹார்மோனிய நம்ம கீபோர்டு வாசிக்கிறதில்லை அந்த ஹார்மனிய பெட்டி என்னை வாசி வாசி நான் போட்டு துன்புறுத்தி எல்லா வரலையும் எழுத்து அவ்வளோ ட்ரை பண்ணுறான் நல்ல மியூசிக் இல்லாம விட்டுருவாங்க ஏய் ஹார்மனியம் ஏ என்ன இந்த மாதிரி சின்ன சின்ன மாநிலங்களில் எத்தனை மாநிலங்கள் இருக்கிறதோ அத்தனையும் ஒன்று சேர்ந்து இந்திய அரசாங்கம் ஒரு பெரிய விழா நடத்த வேண்டும் அந்த விழாவில் ஆசை அது ஒரு தூய்மையான சட்டை தூய்மையான மூழ்க்சி எப்படி என் கூட தான் இருந்த எப்படி இப்படி ஒரு ஞானம் வந்துச்சு சின்ன வயசுலேயே ஞானம் எல்லா இடங்களையும் சொல்லுவேன் அந்த காலத்து இன்றைக்கு என்ன அந்த காலத்துலேயே ஒரு ச ஒரு கம்பியை போட்டுக்குவோம் இதில் கட்டுவோம் இந்த கம்பியை இங்கே போய் கட்டுவோம் ஒரு பூட்டு எடுத்துக்குவோம் நல்லா கிளம்பிங்க இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டேன் டெங்கின்னு ஒரு தட் தட்டுவான் இது வைப்ரேஷனில் இந்த ஸ்டிங் போகல மாச பூட்ட வச்சு ஒரு அதிசய பிறவின்னு மண்ட சொல்லலாம் உண்மையிலேயே ஒரு அதிசய பிறவி காலங்களால் எத்தனைக்கு நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்திய மாநிலமும் தமிழ் மாநிலமும் இளையராஜாவை மறக்க முடியாது நானே அசத்து போகிறேன் குவிந்தான் ஒரு பெத்த தாய தான் அப்படின்னு பிள்ளையா அவங்களுக்கே அதிசயப்பட படம் வச்சிடும் அதுபோல் ஒரு நண்பனாகவும் எனக்கு தெரியல உன்னை பற்றி பேசுறது கூட எனக்கு வருகிற காண தெரியல த கிரேட் இளையராஜா இது எப்படி ரொம்ப கஷ்டம் இந்த படம் பண்ணுறது ரொம்ப ஆராய்ச்சி வெள்ளி பண்ணணும் அவனோடு இருந்து வளர்ந்து ஒவ்வொன்றையும் கவலை நிறுத்தி சேரும் பெரிய பொக்கிஷமாக வர வேண்டும் ஒரு சினிமா மாதிரி வரக்கூடாது இந்தியாவில் மிகப்பெரிய பொக்கிஷம் இளையராஜா தனுஷு எனக்கு ஆச்சரிய எப்படி கடவுள் போய் இப்படி சேர்த்துகிறான் நான் ரொம்ப அதிசய பிறந்தேன் தனுஷு அய்யோயோ எப்படி நடிகனாக எடுக்கிறதா இயக்குனராக எடுக்கிறடா எழுத்தாளனாக எடுக்கிறடா எந்த இதுக்கும் கட்டுப்படாதே இருந்தனு எல்லாவுமாய் நான் கூட வேலை செஞ்சேன் மிரண்டு போயிடுச்சு அதே மனிதாபிமான திரைவு சரியாக கடவுள் கொண்டு சேத்திரக்காரன் இளையராஜாவின் தனுஷு ஏன்னா எதுவும் நடக்க இருக்கிறது இது மிகப்பெரிய விஷயமாக இது நடக்க இருக்கிறது அதனால தான் ரெண்டு பேரையும் கட்டவு கூட உட்கார வச்சுக்கிட்டாங்க ரொம்ப பேசக்கூடாது கூடாது இளையராஜாவை பற்றி போடுவாங்க நீங்கள் ஏன்னா தெரிஞ்சது தானே என் காலேஜிக்கிட்டே இருக்கணும் தேவில் ப்ரூ அவங்க நிரூபித்து காட்டுவாங்க பாரதி ராஜா என்ன இந்த ராஜா வந்து இந்த ராஜாவுக்கு இப்படி தான் இருந்தாங்க வாங்க இந்த அது ஒரு பாட்டு ஒன்று போடுவோம் ராஜா ராஜா இந்த ராஜா தூக்கி அது கேட்டேன் எனக்கு அனுப்பிட்டு தூக்காதோம் கிரேட் மேன் வெற்றி பாரணையெல்லாம் ரொம்ப அசத்தம் நினைக்கிது தனுஷு வெற்றி பாரெலாம் இந்த நாட்டினுடைய பெரிய கலை உலகத்துடைய உருவத்துடைய அசிங்க பதினாலுமே படம் எடுக்கும்போது நான் பெரிய பாப்புலர் ஹீரோ மலையாளர்கள் அது இது நடிச்சுட்டுருக்காரு பாரதி ராஜா கூப்பிட்டு எனக்கு கலை கல்லையா கூப்பிட்டு இந்த மாதிரி கேரட்டு எல்லாத்துலேயும் ட்ரெஸ்ஸு எப்படி இருக்கணும் காக்கி உள்ள கா மாதிரி நடைய அவங்களுக்கும் நடரா அதில் டென்ட் லக் டென்க் அடி டென்க் கடவுள் நான் எவ்வளோ பெரிய பாக்கி சாய்ங்க கமல் கூட சேர்ந்து விட சேர்ந்தனு கூட வெற்றி மாறையும் நான் நான்தான் நான் நான்தான் அந்த பதினானில் ஒரு நடனம் நடப்பாங்க எவனாவது எல்லா ஹீரோ ஒரு பாப்புலர் ஹீரோ எல்லாத்தையும் கல்ட்டு போட்டு ஒரு கவர்மெண்ட்டு தான் கொடுத்தேன் அவன் ஒன்றுமே சொல்லல என்ன பண்ண என்ன கட்டணமாக இல்லை அறுத்துமா சொல்லணும் அந்த துணிச்சல் இல்லை மேம் கலைஞர்களில் அவன மாதிரி துணிச்சலான கலைஞன் சாக்ரிஃபைஸ் கலைஞன் கிடையாது ஏதோ கேரக்டர் பண்ணுறது இல்லை இல்லைனா அதை இங்கேயும் அந்த அந்த பத்து செகண்டில் உள்ள நுழைஞ்சி நமக்கே தெரியாத ஒரு டைமன் சொல்லணும் நம்ம எப்படி நினச்சிட்டு இருப்போம் ஆத்தா வையன் காசு விடுன்னு எப்படி சொல்கிறது நம்ம வேற மாதிரி சொல்லி கொடுப்போம் ஆத்தா வையன் காசு விடு போறேன்னு சொல்லுங்க சார் அதில் சேஞ்சஸ் பண்ணுவோம் அந்த ஸ்டாலே வேறு உச்சரிப்பு உச்சரிப்பாங்க அத்தை பெருங்கலைஞன் இளையராஜா கமலஹாசன் தனுஷ் வெற்றிம் எல்லாமே எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக தான் மிக சிறப்பாக இந்த படம் வந்தது த வேர்ல்டு ரெக்கார்டு ஃப்ரம் தமிழ் தி வேர்ல்டு ரெக்கார்டு ஃப்ரம் தமிழ்னு வந்து ஒரு ஜாப்பனீஸ்காரன் பார்க்கணும் சேனாக்காரன் பார்க்கணும் அமெரிக்கன்ஸ் பார்க்கணும் எல்லா மேலேயும் இந்த படத்தை பார்க்கணும் இது வெற்றி அடைய நம்ம கூற வார்த்தைகள் இல்லை தெர் இஸ் நோ வேர்ஸ் டு கேட்ச் அண்ட் டெல் என்ன வார்த்தைகளை வசமாக எடுத்து பிடித்து சொல்ல தெரியவில்லை இன்னைக்கு கூட உடம்புக்கு முடியல சரி இப்போ வந்து ஏன்னா இளைய நான் எப்படின்னா வீட்டில் படிக்க முடியும் எது இன்னைக்கு நடவலாம் காட்டிகிட்டுதான் வந்தேன் எனக்கு உடம்பாண்டிருந்தாங்க நடக்க மாட்டேன் மேலே இறந்து காட்டி கொடுத்துட்டு வச்சு உனக்கு உடம்பு சரி பிள்ளைங்க நடந்து காட்ட நடந்து காட்டிட்டு அப்புறம் தான் வந்தேன் அதே மாதிரி காசு வந்து என் கடைசி மூச்சு இருக்கும் வரை சினிமாவில் நான் திங்காக வர வேண்டும் என்று நினைப்பேன் அதனால செய்து எந்த சூழ்நிலையிலும் பாரதராஜா தன்னை இழக்க மாட்டான் நினைச்சு எனக்கு வேற என்ன அறிவு ஒண்ணும் தெரியாது

அப்படிங்கிற ஒரு இதோடு மிகச்சிறந்த வாழ்த்துக்களை கூறி இந்த வேர்ல்டு ரெக்கார்டாக இந்த இளையராஜா படம் வர வேண்டும் அவன் அருள் மாதிரி செப்ப ஒரு டைப்பான ஆளு டைரக்டர் காண்டே ஐயோயோயோ அவன் குலஹாரம் நீங்கள் அவன் படம் பாருங்க குலமோ தெரியும் அற்புதமான நான் எப்படா உனக்கு இழவெல்லாம் வர்றது நாங்களும் இத்தனை படம் பண்ணிட்டோம் டைரக்டர் வந்துவிட்டோம் ஆனால் கிரேட் உன்னுடைய கூட்டணி அற்புதமாக இருக்கிறது மிகப்பெரிய உலக ரெக்கார்டு வேர்ல்டு ரெக்கார்டாக இது திகழ வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி